இந்தியாவில் தற்போது தடை செய்யப்பட்டுள்ள செயலியாக இருக்கும் டிக்டாக் செயலியில் ஆரம்ப காலத்தில் கவர்ச்சியான உடையணிந்து நடனமாடி பலரையும் குத்தாட்டம் போட வைத்தவர்தான் இலக்கியா. இதையடுத்து இவரை பலரும் டிக்டாக் இலக்கியா என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். இவர் போட்ட குத்தாட்டம் கோடம்பாக்கம் வரை பரவி பிரபலத்தை ஏற்படுத்தியதால் சினிமா வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தார். ஆனால் டிக்டாக் இலக்கியா எதிர்பார்த்த சினிமா வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. இதனையடுத்து ரசிகர்களை அவ்வப்போது மகிழ்ச்சியில் ஆழ்த்த அடிக்கடி அது போன்ற குத்தாட்டம் போட்டு வீடியோவை தன்னுடைய சமூக வலை பக்கத்தில் வெளியிட்டு வருவார். மேலும் வெளிநாடுகளிலும் இரவு நேர கிளப்புகளிலும் கவர்ச்சி ஆட்டம் போட சிங்கப்பூர், மலேசியா, துபாய் மற்றும் அரபு நாடுகளுக்கு சென்று நல்ல கல்லா கட்டியும் வந்தார். குறிப்பாக அவர் இடுப்பினை வெடுக்கு வெடுக்கு என்று அசைத்தாடும் குலுக்காட்டம் பார்க்க பலரும் ஆசைப்படுவார்கள். இந்த நடனத்தை வெளிநாடுகளில் ஆடினால் நல்ல லாபம் பார்க்கலாம் என்று நினைப்பவர்கள் அங்கு சென்று ஆட்டம் போட்டு காசினை சேர்த்து விடுவார்கள். அந்த வகையில்தான் தன்னுடைய திறமையை சமூக வலைதள பக்கங்களான இன்ஸ்டாகிராம், டிக்டாக், யூடியூப், ட்விட்டர் மூலமாக வெளிப்படுத்தி வாய்ப்புகளை பெறுபவர்கள் ஏராளம். அந்த வகையில் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பவர்கள் இது போன்ற சூதாட்ட கிளப் மற்றும் சினிமா கலை நிகழ்ச்சிகளில் ஆடுவதோடு இரவு நேர பார்களிலும் ஆடுவார்கள். குறிப்பாக இது போன்ற நடனங்களை நம்மூரில் ஆடுவதை விட அரபு நாடுகளில் ஆடுவதுதான் பாதுகாப்பாக இருக்கும். என்னுடைய தோழிகள் இதற்கு முன்பே அங்கு சென்று நடனமாடி பணம் சம்பாதித்து இருக்கிறார்கள். அவர்களின் ஆலோசனையின் பேரில் நான் அங்கு சென்று வேலை செய்வதாக கூச்சமின்றி கூறி இந்த விஷயத்தை தற்போது வைரலாக்கியுள்ளார். அதோடு அங்கு நடனமாடக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு என தனியாக தங்க வசதி, உணவு என எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார்கள். மேலும் நம் நடனம் பிடித்திருந்தால் கூடுதலாக பணம் தரும் நபர்களின் பணத்தை கூட நம்முடைய கணக்கில் கரெக்டாக போட்டு விடுவார் என இலக்கியா தற்போது கூறியிருக்கிறார். இதனையடுத்து ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் தனது நடத்தை பார்க்கலாம் எனவும் அதற்கு பாதுகாப்பான இடம் அதுதான் எனவும் அங்கு நடக்கும் நடக்கும் என்றும் கூச்சமின்றி கூறி டிக்டாக் இலக்கியாவின் இந்த பேச்சானது தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் பலரும் சம்பாதிப்பதற்கு வேறு வழியா இல்லை, இப்படியெல்லாம் சம்பாதிக்க வேண்டுமா என்று தங்களுடைய பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள்.